ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வெஜ்ஜு ஃப்ரைட் ரைஸ் பண்ணுவோம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் 2-3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கு. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போது ஒரு 5-6 வெள்ளைப்பூடு தட்டி வச்சுருக்கு, அதை உள்ளே போட்டுடலாம். ஒரு 3 கேரட்டு பொடிசா நறுக்கிருக்கு, அதை உள்ளே போட்டுடலாம். கொஞ்சமாக பீன்ஸு, அதுவும் பொடிசா நறுக்கிருக்கு. குடமிளகா கொஞ்சமாக நறுக்கி அதை உள்ளே போட்டலாம். இதுக்கு தேவையான உப்பு. மூடி போட்டு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். காய் நல்லா வெந்துருச்சு, பாதி வேக்காடு. இப்போது மிளகு பொடி போட்டுக்கலாம். மிளகு பொடி போட்டு நல்லா கிளறி விடுவோம். இப்போ 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சாப்பாடு, அதை போட்டு நல்லா கிளறி விட்டலாம்.
எதுக்கு இறங்குன வந்தான் போகிறாங்க எல்லாரும் கொண்டு போகிறது இல்லை. அம்மா எத்தனை தேதி திருச்செந்தூருக்கு போகிற? பழனி திருச்செந்தூர் போகிறேன்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக ஈஸியாக டக்குன்னு முடிஞ்சிடும்.
செவ்வாய்க்கிழமலாம் போக முடியாது. இன்னும் தண்ணி இன்னும்.
Too much.